என்னடா பூ இது, அழகாவே இல்ல. பூனாலே ரோஜா பூ தான்.
ஏ, செம்பருத்தி பூ தாண்டா அழகா இருக்கும்.
டேய், மல்லிப்பூடா.
சாமந்தி பூ பத்தி உனக்கு தெரியுமாடா?
டேய், குஷ்பூ தான் அழகே.
பூ பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
அது ஒண்ணும் இல்ல, எந்த பூ அழகா இருக்குன்னு பாத்துட்டு இருக்கோம்.
அப்போ சொல்லுங்க, அதிரல் பூ பாதிரி பூ பத்தி தெரியுமா?
என்னது பிக் பாஸ் பாதிரையா?
என்னது பாதி பூவா?
பாதிர பூனா ஒண்ணும் இல்லடா, பாதியா இருக்கும்.
டேய் நிறுத்துங்கடா, இது ரெண்டும் சங்ககால பூ.
சங்ககால பூவா?
சங்ககால பூவா?
ஆமா, சங்ககால பூ. சங்க காலத்துல வேநீர் திருவிழான்னு ஒரு திருவிழா இருக்கு. அத வந்துட்டு வெயில் கால திருவிழான்னு சொல்லுவாங்க. இந்த திருவிழால இந்த பூக்களை வந்து ரொம்ப முதன்மையா பயன்படுத்துறது உண்டு. அதிரல் பூ ஆற்றோரத்துல வெள்ளிய உருக்கி மணல் மேல தெளிச்சது போல இருக்கும். பாதிரி பூ மரத்துல பூக்கிற பூ. அந்த பூ நல்ல பழுக்கு காட்சியா மஞ்சள் நிறத்துல காம்பாண்ட குவிஞ்சு இருக்கும். இப்படிதான் இந்த பூவோட அழக நற்றிணையில மாக்கொடி அதிர பூவோட பாதிரி தூத்தகட்டு எதிர்மான வேய்ந்த கூந்தல்னு சொல்லியிருக்காங்க.
பரவாயில்லையே, நம்மளோட நிறைய தெரிஞ்சிருக்கு.
ஏ, அவளே யாழ் தமிழ் மன்ற ரீல்ஸை பத்தி பேசிட்டு இருக்காடா.